Hi friends, welcome to my channel வெள்ளை மனது. இன்றைக்கி 90s நினைவுகள்ங்கிற தலைப்பில் 4 கவிதைகள் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு கசப்பான அனுபவங்கள், ரெண்டாவது பிரியம், மூணாவது லவ், நாலாவது இதயம். ஃபஸ்ட்டு கசப்பான அனுபவங்கள். இனிப்பான அனுபவங்களை விட கசப்பான அனுபவங்களே நம் வாழ்க்கையை அழகாக்குகின்றன. ஸோ உடனே 2 பாவக்காயை வாங்கி கடிங்க. இது ஒரு காமெடியான கவிதை தாங்க. ரெண்டாவது பிரியம். புரியாத பிரியம் பிரியும் போது புரியும். இது வந்து நாங்கள் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம், ஸ்கூல் படித்து முடித்ததுக்கப்புறம் இதை தாங்க எழுதி கொடுப்போம் பிள்ளைகளுக்கு. பிரியும் போது தான் புரியுது அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாவது வந்து மூணாவது வந்து லவ். இது ஒரு சூப்பரான கவிதைங்க. கடற்கரை மணலில் எழுதி வைத்தேன் உனது பெயரை, அலை வந்து அடித்துச் செல்லவில்லை, எடுத்துச் சென்றது ஒரு அழகான கவிதை என்று. நாலாவது வந்து இதயம். இதுவும் சூப்பராக இருக்குங்க. இதெல்லாம் படிக்கும்போது எனக்கு ஒரு 10 வருஷம் பேக்கில் போன மாதிரியே ஒரு ஃபீலிங்க. நான் தான் உன் நினைவுகளை என் இதயத்தில் பத்திரமாக வைத்திருக்கிறேன் என்று நினைத்தேன். ஆனால் உன் நினைவுகள் தான் என் இதயத்தை பத்திரமாக வைத்திருக்கிறது.